மேலும் இந்த நிகழ்வை ஒருங்கிணைக்கும் பண்டிதர் பதிப்பகம், வணங்காமுடி பதிப்பகம், அயோத்திதாசர் அம்பேத்கர் வாசகர் வட்டத்திற்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக். இந்த உள்ளொதுக்கீடு பிரச்சனை நமக்கு தொடக்கத்தில் இது ஆரம்பித்தது ரெண்டாயிரத்தி ஒன்பது அந்த காலகட்டங்கள். அந்த காலகட்டங்கள்ல வந்து இதுல கடுமையா பாதிக்கப்படுறதா அப்போது நம்பப்பட்ட சமூகங்கள் பறையரும் தேவேந்திர குல வேளாளர்கள். நான் தேவேந்திர குல வேளாளர்கள் சமூகம் அதை எதிர்த்து அதற்கான ஒரு குறைந்தபட்ச ஒரு குரலை அவங்க வந்து எழுப்பினாங்க. ஆனா அதுக்கு வந்து பறையர் சமூகத்தை சார்ந்து ஒரு வலுவான போராட்டத்தை முன்னெடுக்கல. ஒரு குறிப்பிட்ட ஐயா பேராசிரியர் கதிரவன் அவர்கள் அதுல பயங்கரமான ரோல் பண்ணாங்க. அவங்களுடைய பணி ரொம்ப முக்கியமானதா இருந்தது. சாமுவேல் பறையர், கிருஷ்ண பறையர், அதெல்லாம் அவங்களோட ரோல் பண்ணதுல அவங்களுடைய பங்கு அதிகம். அவங்கள செயல்பட வச்சதுல. அப்ப நம்மளுடைய தரப்பு ரொம்ப வீக்காவே இருக்கு. அதுக்கு என்ன காரணம்னு கேட்டா, இப்ப நம்ம கொஞ்சம் பேக்க அந்த வரலாற்றை தேவைப்பட வேண்டியதா இருக்குது. அயோத்திதாசர் தொடங்கினா அவர் சாதி பேதப்பட்ட தமிழர் அப்படின்றார். ஆனா அதே காலகட்டத்தில் பேசுற ரெட்டமலை சீனிவாசன், எம் ஜி ராஜன் அப்படிலாம் கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இன்னும் நூறு ஆண்டுகளுக்கு முன்பு இன்னைக்கு உட்கார்ந்து நம்ம பார்க்கும்போது அயோத்திதாசர் சொல்றது நடக்கல, எம் ஜி ராஜாவும் ரெட்டமலை சீனிவாசன் என்ன சொன்னாங்களோ அதுதான் நடந்தது. இன்றைக்கு அந்த நிலைக்கு தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். அப்ப வரலாற்றை தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருக்கும்போது நமக்கு என்னன்னு கேட்டா, ஒரு ஒரு காலகட்டத்துல ஒரு ஒரு நிகழ்வு நடந்து கொண்டே இருக்குது. ஆனா எது நம்ம வந்து உண்மையை கண்டுபிடிக்கிறதுக்கு இன்னைக்கு நூறு ஆண்டுகள் ஆயிருக்கு. இன்றைக்கு நமக்கு சாதியா திரள வேண்டிய தேவை நமக்கு வந்திருக்கு. அன்றைக்கே இந்த சூழலை நம்ம நிவர்த்தி செய்துட்டோம்னா இன்றைக்கு வந்து தேவர் ஜெயந்திக்கு வந்து இன்னைக்கு முதலமைச்சர் டென்டேட்டிவ் போடுறாரு, டைம் டேபிள் ஆறு மூணுக்கு போடுமா ஒன்பது ரெண்டுக்கு போடுமான்னு போடுறாரு. ஆனா இன்னைக்கு மற்ற பறையர் சமூக தலைவர்களுக்கு ஒரு நபர்களுக்கு கூட அரசு அப்படியான இது கொடுக்கறது கிடையாது. அதுக்கு அது என்னன்னு கேட்டா, இந்த நிலையை கடைசியாக பறையர் சமூகம் வந்து அடைஞ்சிருக்கு. எப்படி அடைஞ்சிருக்குன்னு கேட்டா, இன்னைக்கு பார்கெனிங் பாலிடிக்ஸ் கூடிடுச்சு. இன்னைக்கு சாதியை வைத்துதான் எல்லா அரசியலும் இன்னைக்கு மையப்படுத்தப்பட்டிருக்கு. இன்னைக்கு கவர்னரா மினிஸ்டர் வருமா அவங்களுடைய பார்கெனிங் அரசியல், சாதி திரட்சியின் மூலமாக இந்த அரசியல் ரீதியாக லாபம் பெற முடியும் என்பதை மிக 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 கடைசியாக உணர்ந்த ஒரு சமூகம் பறையர் சமூகம். சாதியா திரள்வதில் தோல்வி அடைந்த ஒரு சமூகம் பறையர் சமூகம் தான். ஏன்னா அதுக்கு முன்பு வரை அவங்க அப்படியான ஒரு மித்துல வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. ஆனா அது தோல்வியை அடைஞ்சிருக்கு. நீங்க அம்பேத்கர் அரசியல் பேசிட்டாங்களா, ரைட், அதுல ஏதாவது வெற்றி அடைஞ்சிருக்கோமா? கண்ணு கெட்ட தூரம் வரைக்கும் நம்ம கிட்ட கிடையாது. பௌத்த அரசியல் பேசிருக்கோமா? கண்ணு கெட்ட தூரம் வரைக்கும் வளர்ச்சி அடைஞ்சிருக்கோமா? கிடையாது. நூறு ஆண்டுகளுக்கு பிறகுதான் அயோத்தியாசருக்கே நம்மளால வழிபாடு கிடையாது அரசாங்கம். நூறு ஆண்டுகளுக்கு பிறகு அவருடைய இதழை துவக்கிறதுக்கு இவ்வளவு நாள் ஆகுது. ரெட்டமலை சீனிவாசனுடைய ஒரு அவருடைய நினைவு நாளுக்கு நம்ம போறதுக்கு ஒரு மத்திய ஒரு மாநில அமைச்சர் வர்றதுக்கு அவ்வளவு பிரகாசப்பட வேண்டியதா இருக்கு. இதெல்லாம் என்ன நமக்கு உணர்த்துதுன்னு கேட்டா, நீ சாதியாக திரள்வதால் மட்டுமே இந்த சமூகத்துடைய நோய் நகரும், நீ சொல்றது அது கேட்கும் அப்படின்னு தான் சொல்றது. ஆனா இப்படி ஒரு நல்ல வாய்ப்பு கிடைச்சிருக்கு. ரெண்டாயிரத்தி ஒன்பதுல நமக்கு இப்படி சாதி அமைப்புகளா திரள வேண்டிய ஒரு வாய்ப்பு நமக்கு கிடைத்தது. அதற்கு அடுத்தது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அப்படி ஒரு வாய்ப்பு நமக்கு கிடைச்சிருக்கு. இன்றைக்கு இந்த வாய்ப்பை நம்ம பேச வேண்டிய தேவையை நம்ம உள்ளாம விட்டுட்டோம்னா அதற்கு பிறகு நமக்கு வந்து இந்த வாய்ப்பே கிடைக்காது. ஏன்னா இதுக்கு அடுத்த ஜெனரேஷன் எப்படி மாறுன்றதே நமக்கு வந்து புரிஞ்சுக்கிறதுக்கான முடியல. அதுக்கான நமக்கான ஏதாவது எவிடன்ஸ் இருக்கா? ஒன்றுமே கிடையாது. இன்றைக்கே நம்ம வந்து என்ன சொல்றோம்னா, நீங்க எண்பத்தி ஏழு காலகட்டங்கள் கடலூர் மாவட்டம், விழுப்புரம் மாவட்டங்கள் ரொம்ப முக்கியமான காலகட்டமா இருந்திருக்கும். ஏன்னா அப்பதான் வந்து பாமக வந்து தொடர்ச்சியா வந்து இடஒதுக்கீடு பிற்படுத்தப்பட்டவர்களுக்கான இடஒதுக்கீடு அறிவிச்சது. அவர்கள் தெரு தெருவா போன ஸ்லோகன் என்ன தெரியுங்களா? பறையன் வந்து உன்னை விட உயர்றான், ஆனா நீ அவங்க கிட்ட போய் கை கட்டி நிக்க போறியா அப்படின்னு சொல்லி பத்தாயிரம் கிராமங்கள் கிராமம் கிராமமா போய் திண்ணை பிரச்சாரம் செஞ்சாரு. அப்படி இங்க திண்ணை பிரச்சாரம் செய்யறதுக்கு நம்மள்ட்ட யாருமே கிடையாது. அப்படியான வலுவான இஷ்யூ கொண்டு போறதுக்கு நம்ம கிட்ட ஆட்கள் இல்லாம போதிய ஆட்கள் இல்லாததுதான் பிரச்சனை. அதுதான் எண்பத்தி ஏழுல வந்த பிறகு அந்த செப்டம்பர் பதினஞ்சு அன்றைக்கு பத்தாயிரம் குடிசைகள் பறையர் பகுதியில் வாழ்ந்த குடிசைகள் எரிப்புக்கு அது மிக முக்கியமான காரணம் வந்து அதற்கு பிறகுதான் அரசு அவர்களுக்கான இடஒதுக்கீடு அறிவிக்கிறதுக்கு இதா இருந்தது. அப்படி வலுவா சாதி திரட்சியா வன்னியர்கள் வந்ததாலதான் அவர்களுக்கான இடஒதுக்கீடு பாதுகாக்கப்பட்டிருக்கு. அதே இன்றைக்கு பத்து புள்ளி அஞ்சு சதவீதத்தை எந்த எவிடன்ஸுமே இல்லாம அவங்களுக்கு ஜனார்த்தனன் கமிட்டியாவது ஒரு சொல்றாங்க, ஒரு சும்மா ஒப்புக்கு கொள்ளைப்புறமாக வந்த திட்டமாக சொல்றாங்க. ஆனா வன்னியர்களுக்கு எந்த ஒரு அப்படியான இதுவும் கிடையாது. ஆனா பத்து புள்ளி அஞ்சு எப்படி அரசு நிர்ணயிக்குது, அவர்களுக்காக எப்படி பயந்து அதை செய்யுது? ஆனா அப்படியான திட்டங்கள் நம்மகிட்ட நம்முடைய ரெண்டாயிரத்தி ஒண்ணு மக்கள் தொகை கணக்கெடுப்பு இருக்கு, சோசியல் எக்கனாமிக்கான வேல்யூ இருக்கு, ரெண்டாயிரத்தி பதினொன்றுக்கான மக்கள் தொகை கணக்கெடுப்பு இருக்கு, இவ்வளவு தரவுகள் நம்ம கிட்ட இருக்கு. குறைந்தபட்சம் நம்ம பன்னெண்டு சதவீதம் பதினஞ்சு சதவீதம் மாதிரி இருக்கிறதுக்கான தரவுகள் நம்ம கிட்ட இருக்கு. ஆனா அவர்கள் அப்படியான தரவுகள் வன்னியர்கிட்ட கிடையாது. ஆனா அவர்களுக்கு பத்து புள்ளி எழுபது பெரிய எளிதா இந்த அரசு வீடு தேடி போய் கொடுக்குது. ஆனா இங்க இருக்கிற பறையர் சமூகத்துக்கோ தேவேந்திர குல சமூகத்திற்கோ இவ்வளவு போராட்டங்கள் இருந்தோம், இவ்வளவு வலுவான டாக்குமெண்ட்ஸ் இருந்தோம் தர மறுக்கிறாங்க. அப்ப இது எதை நமக்கு உணர்த்துதுன்னு கேட்டா, நீ வந்து ஒரு சிம்பிளா சொல்லணும்னா, உன்னை எனக்கு எப்ப பிடிக்கும், என்னுடைய என்னுடைய பிள்ளைன்னா எனக்கு பிடிக்கும், என்னுடைய குழந்தை என்னோட குழந்தைன்னா எனக்கு ஆர்வம் ரீதியா வரும். நீ நானும் ஒரே சாதினா தானே நீ வந்து உணர்வு பாசம் வரும். நீ தமிழ நான் தமிழ எப்படி வரும்?
நீனும் பறையன் நானும் பறையன் தானங்க வரும். நீ தேவேந்திரன் நானும் தேவேந்திரன் தானே வரும். நான் தேவேந்திரன் நீ வந்து தேவரனா வந்து பார்த்தா எப்படி வரும்? அதுக்கான சாதி ஒரு எங்கேயாவது இருக்கா? அப்படி ஏதாவது சாதிகள் இணைஞ்சிருக்காங்க தமிழ்நாட்டுல? அப்படி சாதி இணைஞ்சு போராட்ட வரலாறு இருக்கா? வெற்றி பெற்று இருக்கா? எங்கேயுமே கிடையாது. நீ பறையன் வா, என்னோட போராடலாம் வா அப்படின்னு சொன்னாதான் வர முடியும். அகிலேஷ் யாதவ் எப்படி வந்து ராமதாஸோட கை கோக்குறாரு, நீனும் பிசி நானும் பிசி வாடாக்குறாரு அப்படிங்க சொல்ல முடியுமா? நானும் எஸ்சி நீ எஸ்சி வான்னு சொல்ல முடியுமா? அறிஞர்கள் பார்த்துக்க நீ எஸ்சி தான் நானும் எஸ்சி தான் சொல்ல முடியுமா நம்மளால? அப்படி சொல்ல முடியலையே. அவன் மூணு சதவீதம் தனியா வாங்குறான், அதற்கான எவிடன்ஸ் குறைவா இருக்கு. முப்பத்தி ரெண்டு அமைப்புகள் ஜனார்த்தன கமிட்டி போய் இது வாங்குறாங்க, அது கருத்து கேட்கிறாங்க. முப்பத்தி ஏழு பேர்ல ஒரு பேர் கூட நமக்கு தெரிஞ்ச பேர் கிடையாது. ஒரே ஒரு பேர் கூட நமக்கு தெரிஞ்ச பேர்கள் கிடையாது. ஒரு நபரும் கூட அருந்ததியர் அல்லாத அமைப்புகள் கிடையாது. அவங்க கருத்து கேட்டதுல முப்பத்தி ரெண்டு அமைப்புகள்ட்ட கருத்து கேட்டிருக்காங்க. அதுல ஒரு அமைப்பு கூட அருந்ததியர் அல்லாத அமைப்பு கிடையாது. அப்ப அவன் எப்படி சொல்லுவான்? சாதகமான சொல்லுவான். அதை எப்படி நம்ம கமிட்டியோட அறிக்கையை நம்மளால ஏற்றுக்கொள்ள முடியும்? அந்த அறிக்கை அவன் சொல்றான், இதுல வந்து உங்களை பேக்வேர்டா நம்ம கருதுவோம். அப்ப என்ன சொல்றாங்க? எஸ்சி வந்து எவ்வளவு போயிருக்காங்க? இருக்கிற மக்கள் தொகை நாற்பத்தஞ்சு சதவீதம் எஸ்சி இருக்காங்க. ஆயுதவாடர், நான் சொல்றது ஆயுதவாடர் சமூக மக்களை பறையர்கள் தனியா பிரிக்கிறான். அதுல நாற்பத்தஞ்சு சதவீதம் சொல்றான். குரூப் ஏவுல முப்பத்தி ரெண்டு சதவீதம் அவங்க போயிருக்காங்க. நான் சொல்ல ஜனார்த்தன கமிட்டி சொல்லுது. அருந்ததியர் எவ்வளவு இருக்காங்க? பதினஞ்சு பர்சன்டேஜ் இருக்காங்க. அதுல ஜனார்த்தன கமிட்டி எவ்வளவு எவ்வளவு போயிருக்காங்க? ஏழு போயிருக்காங்க. அங்கேயும் பத்து குறையுது, இங்கேயும் பத்தான குறையுது. அங்கேயும் பத்து சதவீதம் அருந்ததியர்கள் உள்ளார போக முடியல, இங்கேயும் பத்து சதவீதம் பறையர்கள் உள்ளார போக முடியல தானே சொல்லுது. அது எனக்கு எப்படி பேக்வேர்டா மாறுவது? அந்த கமிட்டி சொல்ற அறிக்கையை தான் நான் சொல்றேன். அங்க பத்து சதவீதம் அருந்ததியர்களுக்கு குறையுதுன்னா இங்கேயும் பத்து சதவீதம் பறையர்களுக்கு குறையதானே செய்யுது. அது ரெண்டு பர்சன்ட் அதிகமா போறது தேவேந்திர வேளாளர் மட்டும் மட்டும் மட்டும்தான். அவங்க மட்டும்தான் அவங்க மக்கள் தொகையை விட கூடுதலா ரெண்டு பர்சன்டேஜ் போயிருக்காங்க. அப்ப மீட்டு யாரெல்லாம் எடுத்துட்டு போறது? இதை எப்படி ஒரு சமூகம் மட்டும் வஞ்சிக்கப்பட்டதா சொல்ல முடியுங்க? அப்புறம் என்ன வாதம் வைக்கிறாங்கன்னா, இழுதொழில் செய்வதுதான். இழுதொழில் செய்வது இன்னைக்கு அருந்ததியர்கள் மட்டும்தான் இழுதொழில் செய்யறாங்களா? வேற யாரும் இழுதொழில் செய்யலையா? பிசில எம்பிசில இழுதொழில் செய்யலையா? அப்ப இங்க அருந்ததியர்கள் இல்லாத பகுதியில எப்படி வந்து இழுதொழில் எல்லாம் ஹேண்டில் பண்ணப்படுது? அதை எப்படி நடைமுறைப்படுத்தப்படுது? இங்க அவன சொல்றான் குரூப் டில வந்து முப்பத்தி ரெண்டு பர்சன்டேஜ் வந்து அருந்ததியர்கள் போயிருக்குதா சொல்றான் ஜனார்தன கமிட்டி. முப்பத்தி ரெண்டு பர்சன்டேஜ் போயிருக்குதா சொல்றான். அதுல என்னது? அதுல படிநிலை யார் இருக்கிறவங்க அவங்க தான் போயிருக்காங்கன்னு சொல்றாங்க. ஆனா நாற்பத்தி ஐந்து சதவீதம் இருக்கிறவங்க அதோட குறைவா தான் போயிருக்காங்க, பன்னிரெண்டு சதவீதம் தான் போயிருக்காங்கன்னு சொல்றாங்க. அப்ப நான் என்ன கேள்வி கேட்கிறான்னா, அவர்கள் வந்து துப்புரவு பணி சார்ந்த தொழில்கள்ல இந்த தமிழ்நாட்டு அளவுல ஐந்து சதவீதம் மட்டுமே போயிருக்காங்க. துப்புரவு பணிகள்ல தமிழக அளவுல ஐந்து சதவீதம் மட்டும்தான் அவங்க உள்ளார போயிருக்காங்க. அப்ப மீதி தொண்ணூத்தி சதவீதம் எவன் நிரப்பினா? எந்த சாதி நிரப்பி இருக்கு?
அப்ப துப்புரவு இழுதொழில் மட்டும் அவனுக்கு மட்டும் தான் இழுதொழிலா? எப்படி இங்க பணம் அடிக்கிறது இழுதொழில் கிடையாதா? பறை அடிக்கிறது இழுதொழில் கிடையாதா? செத்த மாட்டை தூக்குறது இழுதொழில் கிடையாதா? இதான் இழுதொழில் வராதா? அது மலம் அள்ளுவது மட்டும் தான் இழுதொழில் வருதா? இது எப்படி இழுதொழிலா இல்லாத போகுது? அப்ப ஐந்து பர்சன்டேஜ் தான் போயிருக்கான். சார், இந்த ரெண்டாயிரத்தி பதினாலுல எடுக்கப்பட்ட ஒரு ஆரணி நகராட்சி உட்பட்ட அண்ணன்கள் எல்லாம் தெரியும். அந்த ஆரணி ஆரணி நகராட்சிக்கு உட்பட்ட இதுல தகவல் அறிவு உரிமை சட்டத்துல நம்ம கேட்கும் போது நூத்தி பதினாலு ஊழியர்கள் இருக்கான், துப்புரவு பணியாளர்கள் சொல்றான் நூத்தி பதினாலு. அதுல ஒருத்தவங்க கூட எஸ்சி ஏ இல்லையே ஆரணி நகராட்சியில, ஒருத்தவங்க கூட எஸ்சி ஏ இல்லையே. அப்ப ஆரணி இந்த பகுதிகளில் யாரு, கடலூர் போன்ற பகுதிகளில் யார் வந்து துப்புரவு பணிகளை மேற்கொள்வா? அப்ப அவனெல்லாம் எப்படி அந்த ஜனார்த்தன கமிட்டி இழுதொழில் செய்யற சமூகமா அங்கீகரிக்கல, எப்படி கருதுல? இவ்வளவு குறைபாடுகள் இருந்தத பதினைந்து ஆண்டுகளா இந்த சமூகம் எப்படி பொறுத்து கொள்ளுது? யாருமே அப்படி வந்து கேள்வி எழுப்பவே இல்லையா? ஏன்பா பதினைந்து ஆண்டுகளா எங்களை இடஒதுக்கீட்டை வந்து நீங்க பறி பறிக்கப்பட்டுட்டீங்க, நீங்க இதுக்கு பரிஞ்சு பேசுறதுக்கு எந்த முற்போக்கு சமூகங்களும் தயாரா இல்லையா? அவனுக்காக நீங்க ஏன் நிக்கணும்? முற்போக்கு சமூகங்களுடைய கருணைக்காக ஏன் பறையன் காத்திருக்கணும்? அப்படி என்ன தேவை இருக்குங்க? அப்படி காத்திருக்க வேண்டிய தேவை இருக்கா? அப்படி காத்திருந்தா ஏதாவது போஸ்டிங் தருவானா? அறிந்தவருக்கும் ஒரு போஸ்டிங் தானே, பல்லருக்கும் ஒரு மினிஸ்டர் தானே, பறையனுக்கும் ஒரே மினிஸ்டர் தானே. இல்ல அவனுக்காக காத்திருந்தா ரெண்டு போஸ்டிங் தருவான்னு சொல்லி காத்திருப்போம். இங்க சென்னை, இங்க கடலூர்ல இருந்து வேணா சென்னைக்கு பேரணியா போவோம். யாருடைய கருணைக்காக நம்ம காத்திருக்க தேவையில்லை. நம்மளுடைய கேள்வி என்றைக்கு எழுதோ அன்றைக்கான இதன் மாற்றங்கள் நடக்கும். அதே ஜனார்தன கமிட்டி என்ன சொல்லுது? நூறுல மூன்று நபர்கள் அருந்ததியர்கள் இருக்கணும்னு சொல்லுது. அவங்க பின்தங்கி இருக்கிறாங்க, அதனால நூறு நூறு சதவீதம் நூறு பேர் எடுத்தீங்கன்னா மூன்று சதவீதம் அவங்க இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அதெல்லாம் அந்த கமிட்டி பரிந்துரை செய்யுது. அதுல நமக்கு எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நம்ம நூறு பேர் தான் மூணு பேர் போட்டோம், அவங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் நமக்கு கிடையாது. ஆனா முன்னுரிமை அடிப்படையில நூறுல பதினெட்டு பேரும் அவங்க போறதை எப்படி அனுமதிக்க முடியும்? நூறுல பத்தாம் எஸ்சிக்கு பதினெட்டு சதவீதம், அதுல மூணு சதவீதம் உள்ஒதுக்கீடா கொடுத்துட்டாங்க. ரைட்டு, நூறுல மூணு பேர் போலாம், அருந்ததியர்கள் பிரச்சனை கிடையாது அவருக்கு, அதுல எந்த விதமான சிக்கலும் கிடையாது. முன்னுரிமை என்ற பேர்ல பதினெட்டு பேர் எப்படி எஸ்சி ஏவே போறதுக்கான வாய்ப்பே இந்த அரசியல் இந்த ரோஸ்டர் முறை எப்படி வழங்கியிருக்கு? அதை பத்தியா இந்த பதினைந்து ஆண்டுகள்ல யாரும் கேள்வி எழுப்பல. இதை இதை பத்தியான புரிதல் வந்து நம்ம கிட்ட கிடையாது. இன்றைக்கு வந்து அந்த உள்ஒதுக்கீடு சார்ந்த விவாதங்கள்ல வந்து பங்கெடுக்கிறவங்க வந்து ரொம்ப வீக் பாயிண்ட் வைக்கிறாங்க. இப்ப அதை அனுபவிச்ச அருந்ததியர்களுக்கு ஒரு ஆக்ரோஷம் இருக்கு. ஏன்னா தொடர்ந்து இதை நாம அனுபவிச்சிருக்கோம், இதை தக்க வைக்கணும்ன்ற எண்ணம் இருக்கு. ஆனா பதினைந்து ஆண்டுகளா இழந்துகிட்டு இருக்கிற பறையர்களும் தேவேந்திர குல வேளாளர்கள் சமூகத்தை சார்ந்தவங்களும் ஒரு சிலர்களும் வந்து இதை நீங்க ஏற்றுக்கொள்ளணும்னு சொல்றதுல எந்த விதமான அரசியல் நாகரிகம் அது? இது இது வன்மமா இல்லையா?
நீ நீ வந்து நாளைக்கு நீ செத்துருவப்பா, ரைட் பரவாயில்ல, நீ இன்னைக்கே செத்துரு பரவாயில்ல அப்படின்னு சொன்னா அது ஏத்துக்க கூடியதா? அது எப்படி சரியான அணுகுமுறையாகுமா? இது வன்மமா இல்லையா? நீ வந்து இது மட்டும் உனக்கு இடஒதுக்கீடே தரவானா, நீ வச்சுக்க, நீ போய் எடுத்துக்க அப்படின்னு சொல்றத எப்படி ஒரு அரசியல் நாகரிகமா கருத முடியும்? இல்ல உன் வீட்டு சொத்தா இதை எடுத்து கொடுக்கறதுக்கு? என் அருந்தோருடைய சொத்தா இருந்தா நான் யாருக்கு வேணாலும் கொடுக்கலாம். ஆனா என்னுடைய சமூகம் இது பதினஞ்சு பெர்சன்டேஜ் நான் தாரவாக்குறதுக்கு எனக்கே அதிகாரம் கிடையாதுன்றா. இது சட்டத்துக்கு உட்பட்டுதான் எல்லாத்தையும் செய்ய முடியும். இது எப்படி நீ தாரவாக்குறதுக்கு நீ யார்? நீ எடுத்துக்கொள்ளுன்னு சொல்றதுக்கு உனக்கு என்ன எங்க அதிக அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கு? இந்த சமூகத்தினுடைய அங்கீகாரம் உங்களுக்கு யார் கொடுத்திருக்கா? உள்ஒதுக்கீடு சார்ந்த புரிதல்களை வந்து முதல்ல இந்த சமூகம் தான் உருவாக்கும். இதுக்காக இன்னொருத்தவன் பேசுவான், எவனாவது பேசுவான் அப்படின்னா வாய்ப்பு கிடையாது. இன்றைக்கு நீங்க ஊடகங்களை பார்க்கலாம், ஒரு ஊடகம் கூட உள்ஒதுக்கீடு ஆதரிச்சு கிடையாதுங்க, சாரி எதிர்த்து கிடையாது. ஒரு ஊடகம் கூட உள்ஒதுக்கீடு எதிர்ப்பு, அது சார்ந்த பிரச்சனை ஏற்படுதுங்க, இல்ல சமூக பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்றதுக்கு ஒரு ஊடகங்கள் கிடையாது. ஹிந்து தலையங்கம் எழுதுறான், தமிழ் ஹிந்து தன்னுடைய தலையங்கத்துல எழுதுறான் உள்ஒதுக்கீடு சமூக நீதி அப்படின்னு சொல்றான். அப்ப பதினெட்டு இடங்களையும் ஒரு ஒரு சமூகமே எடுத்துக்கொள்வதை வந்து ஹிந்து ஆதரிக்குது, இந்தியன் எக்ஸ்பிரஸ் ஆதரிக்குது, மற்ற இன்னும் பிற ஊடகங்கள் ஆதரிக்குது. நம்ம ஊடகமா இருக்கு.
ஐயா, ஒரே டவுட், இவ்வளவு நாளா வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணி நடந்துட்டு இருக்குல்ல, இப்ப சுப்ரீம் கோர்ட் சொன்ன பிறகுதான் நம்மளுக்கு விழிப்புணர்வு வருதா?
அப்படி கிடையாது.
தெரியாதா?
இல்ல இல்ல எல்லாருக்கும் தெரியும். அதோடைய குரலுடைய அளவு குறைவா இருக்கு, அவ்வளவுதான். ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இந்த பிரச்சனையை கையாண்ட போதும் அப்படிதான் குரலுடைய அளவு கம்மியா இருக்கு, பேசுறவங்களுடைய அளவு கம்மியா இருக்கு. அன்னைக்கு ரெண்டு பேர் பேசுனாங்க, இன்னைக்கு கொஞ்சம் அஞ்சு பேரா கூடி இருக்காங்க. நூறு பேரா கூடும்போது அரசு கூப்பிட்டுருவான், அவ்வளவுதான்.
அதை ஏன் பேச மாட்டேங்கிறாங்க?
அது அது
பேச மாட்டேங்கிறாங்க.
அவங்களுக்கு அது மற்ற பிரச்சனை இருக்கு.
அதுதான் பிரச்சனை. அதை ஏன் பேச மாட்டேங்கிறாங்க? துரோகிகளை களையிருக்கணும்.
ஆமா, அதனால இது சார்ந்த உரையாடல்களை நம்ம தொடர்ந்து முன் வச்சுக்கிட்டே இருக்கிறோம். இது சார்ந்த இத நம்ம முறையா இதை வந்து அணுகணும். இதுல இருக்கிற சிக்கல்களை நம்ம புரிந்து கொள்ளணும். இதுக்கு வந்து நீங்க ஐம்பத்தி ரெண்டு அந்த காலகட்டத்துல முப்பத்தி எட்டு முப்பத்தி ஒன்பது காலகட்ட டாக்குமெண்ட்ஸ் என்னைக்காவது வாய்ப்பு இருந்தா பாருங்க. அதுல இழிதொழில் சார்ந்த டாக்குமெண்ட்ஸ் கட்டாயம் இடம் கொடுக்கும். ஏன்னா ஒட்டுமொத்த சமூகமும் இழிதொழில் ஈடுபட்டது. அதுல பெரிய அளவு இழிதொழில் ஒழிப்பு பிரச்சாரம் செஞ்சதுல பறையர்களுடைய பங்கு மிக மிக முக்கியம். அவர்கள் எங்க எடுத்தாலும் இழிதொழில் ஒழிப்பு பிரச்சாரம் செஞ்சாங்க. அதனுடைய விளைவு தான் இன்றைக்கு அதுல பெரிய மாற்றம், சமூக மாற்றத்தை இந்த சமூகம் சந்திச்சிருக்கு. இன்றைக்கு அதே நிலைக்கு இன்னைக்கு வேற ஒரு டாபிக்ல நம்ம அப்படி சேர வேண்டிய தேவை எழுந்திருக்கு. அது இடஒதுக்கீடு சம்பந்தமான இஷ்யூ. இந்த இடஒதுக்கீடு சம்பந்தமான இஷ்யூவும் இது போன்ற இழிதொழில் பிரச்சாரம் எப்படி வட்டார அளவுல தலித் ஆளுமைகளால பறையர் சமூக ஆளுமைகளால எடுக்கப்பட்டதோ அதே போல இடஒதுக்கீடு சார்ந்த பிரச்சனையை வட்டார அளவுல அந்த மக்கள்கிட்ட கொண்டு போய் சேரணும். அப்படி கொண்டு போய் சேரும்போதுதான் இதற்கான பிரச்சனைக்குரிய ஆட்கள் நம்ம கிட்ட வருவான். அப்ப வரும்போதுதான் அவனை வச்சுட்டு நம்ம வந்து பேச்ச தொடங்கலாம். இந்த உரையாடல் அப்படிதான் கீழ் நோக்கி போகணும். இப்ப வட்டார அளவுகள்ல நம்மளுடைய ஆஹ் இதோடைய தொடர்ச்சியை நம்ம வந்து விரிவுபடுத்திக்கிட்டே இருக்கணும். அன்றைக்கு இந்த மயிலாடுதுறையில வந்து ஒரு இழிதொழில் ஒழிப்பு போராட்ட குழு இருந்தது, சிதம்பரத்துல இழிதொழில் ஒழிப்பு போராட்ட குழு இருந்தது. சிதம்பரத்துல இருந்துருச்சே மயிலாடுதுறையில இல்லையான்னு யாரும் நினைக்கல. ஏன்னாட்டா அதோட தேவை எல்லா இடங்கள்லயும் இருந்தது. அதே போல இடஒதுக்கீட்டுக்காக அந்தந்த அளவுல வட்டார அளவுல குழுக்களாக இருந்து அவங்களுக்கு எந்த இதை வேணாலும் எண்ணத்தோட வேணாலும் இருக்கட்டும், ஆனா இடஒதுக்கீடு இந்த விஷயத்துல மையப்படுத்தி அவங்க இப்படி குழுக்களா இயங்கும் போது நமக்கு நிறைய பலனை இதுல அடைய முடியும். ரெண்டாவது நாட்டா இப்படி குழுக்களா அமைவதை வந்து நிறைய இடங்கள்ல எடுக்கிறாங்கன்னு நினைக்க கூடாது. எடுத்தாதான் நம்ம ஏதோ ஒரு இடத்துல இணைய முடியும். ஒரு ஆஹ் அது என்ன சொல்லுவாங்கன்னு கேட்டா ஒரு அந்த ஒரு ஒரு கிளர்ச்சியை உண்டாக்குறது உண்டாக்குறது முன்னாடி ஒரு கருத்தாக்கத்தை உருவாக்குறது. அந்த கருத்தாக்கத்தை உருவாக்குற வேலையில நம்ம செய்தோம்னா அது இயல்பா அடுத்த கட்டத்தை நோக்கி நகரும். இந்த வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி. தேவி.